Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பண்புடைமை மற்றும் நட்பு ஆராய்தல் அப்படிங்கிற ரெண்டு அதிகாரம் படிக்க போறோம். ஓகேவா? இதை முடிச்சிட்டோம்னா இன்னும் நம்மளுக்கு ரெண்டே ரெண்டு அதிகாரம் தான் இருக்கும். நம்மளுக்கு அலகு ஏழு ஃபுல்லாவே முடிய போகுது. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பண்புடைமை. ஸோ பண்புடைமை அப்படின்னா எப்பவுமே வந்து நல்ல நல்ல பண்புகளை ஃபாலோ பண்ணணும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அன்போடு இருக்கணும். நம்மளை யார் திட்டினாலும் யார் நம்மளை என்ன தீங்கு நம்மளுக்கு செஞ்சாலும் நம்ம என்ன செய்யணும், அதை பொறுத்துக்கிட்டு எப்பயும் போல நல்லவங்களா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? அப்படி நடந்துக்கல அப்படின்னா அவங்கள திட்டவும் செஞ்சிருக்காரு. அது என்னெல்லாம் பார்ப்போம். என்பதத்தால் எய்தல் எளிது என்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ஓகேவா? சோ பண்புடையாளர்களா இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா எல்லார்ட்டையும் ரொம்ப எளிமையா போய் பழகணும் அப்படின்னு சொல்றாரு. சரியா? அதாவது ஹெட்வெயிட் இல்லாம, தலைக்கணம் இல்லாம, நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு சீன்லாம் போடாம எல்லார்ட்டையும் போய் எளிமையா பழகணும் அப்படின்னா அது வந்து நல்ல பண்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? யாரிடத்தும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது. வழக்கு அப்படின்னா நன்னெறி, பண்புடைமையை அடைவதற்கான வழி அப்படின்னு பார்த்தோம்னா யாரிடத்தும் எளிமையாக பழக வேண்டும். அடுத்து அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ஓகேவா? பண்புடையாளர்களின் இயல்பு அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா அன்பானவங்களா இருப்பாங்களாம். சரியா? அன்புடைமை. இன்னொன்னு ஆன்ற குடி பிறத்தல், அதாவது உயர்குடியில பிறந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? அன்புடையவராக திகழ்தல், உயர்குடி பிறப்பு ஆகிய இவ்விரண்டும் பண்பாளரின் இயல்பு. ஆன்ற அப்படின்னா உயர்ந்த, பண்புடையாளரின் இயல்புகள் என்னது? அன்புடையவராக இருத்தல், உயர்குடியில் பிறத்தல். அடுத்து உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பு ஒத்தல் ஒப்பதாம் ஒப்பு. ஓகேவா? என்ன அர்த்தம்னா உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பு. ஓகேவா? ஒருத்தங்க பாக்குறதுக்கு மனுஷன் மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள வந்து மனுஷன் சொல்லக்கூடாது. அதாவது ரெண்டு கை இருக்கு, ரெண்டு கால் இருக்கு, பாக்குறதுக்கு அப்படியே மனுஷன் மாதிரி இருக்காங்கிறதுக்காகலாம் ஒருத்தங்க வந்து மனுஷன் ஆயிட முடியாது. யாருக்கு வந்து மனிதர்களின் பண்புகள் நல்ல நல்ல பண்புகள் இருக்கோ அவங்க தான் என்ன செய்யணும், நம்ம வந்து மக்களாவே கருதணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? நற்பண்பு இல்லாதவர்களை அவர்களின் உடல் உறுப்புகளை மட்டுமே ஒப்பிட்டு பார்த்து மக்கள் இனத்தில் சேர்த்து பேசுவது சரியல்ல. நற்பண்புகளால் ஒத்திருப்பவர்களே மக்கள் எனப்படுவர். ஓகே, எதனால் ஒத்திருத்தல் மக்களாக கொள்ளத்தக்க பண்பு? பண்பினால் ஒத்திருத்தல். ஓகேவா? மனுஷன் அப்படின்னா மனுஷமா நடந்துக்கணும். மிருகமா நடந்துக்கிட்டான் அப்படின்னா அவனை வந்து என்ன சொல்லக்கூடாது, நம்ம மனுஷன் சொல்லக்கூடாது அப்படிங்கிறார். அடுத்து நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. ஓகேவா? நயனோடு செய்யணுமா? நயன் அப்படின்னா நேர்மையோடு. ஓகேவா? ஒருத்தங்களுக்கு நல்ல விஷயம் செய்யும் போது நம்ம எப்படி நடந்துக்கணும், நேர்மையோட நல்லது பண்ணோம் அப்படின்னா நம்மளை வந்து இந்த உலகம் பாராட்டும். ஓகே, நேர்மையையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவுதல் வேண்டும். அத்தகைய பண்பாளரையே உலகம் போற்றும். நயன் அப்படின்னா நேர்மை, நன்றி அப்படின்னா உதவி. எத்தகைய பண்பாளரை உலகம் போற்றும்? நேர்மையையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவுபவரை. ஓகேவா? அடுத்தவங்களுக்கு உதவுன்னு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது? ஒரு இடத்துல இருந்து ஆட்டையை போட்டு ஹெல்ப் பண்ணக்கூடாது. நல்ல வழியில சம்பாதிச்ச பணத்தை வச்சு உதவலாம். அடுத்து நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. ஓகேவா? நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நிறைய பேர் வந்து ஜோக்குன்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, அடுத்தவங்கள மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுவாங்க இல்லையா? சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, அசால்ட்டா ஹர்ட் பண்ணிட்டு போயிருவாங்க. இது வந்து எல்லாரும் பண்ற விஷயம். ஆனா பண்புள்ளவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்கள கூட எனிமையாவே இருந்தாலும், ஓகேவா, அவர்களுடைய பகைவர்களாவே இருந்தாலும் அவங்கள மனசு கஷ்டப்படுற மாதிரி பேச மாட்டாங்களாம். சரியா? அதுதான் சொல்லியிருக்காங்க. விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தை தரும். அறிவு முதிர்ந்த பண்புடையாளர்கள் பகைவரிடமும் பண்பு கெடாமல் நடந்து கொள்வார்கள். ஓகே, நகையுள்ளும் அப்படின்னா விளையாட்டாகவும், பாடறிவார் அப்படின்னா நெறி உடையார். பகைவரிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? பண்பு கெடாமல். அடுத்து பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். ஓகேவா? அதாவது இந்த உலகமே வந்து பண்புடையாளர்கள் இருக்கிறதுனாலதான் நிலை பெற்று இருக்குது. அப்படிப்பட்டவங்க இல்லை அப்படின்னா இந்த உலகம் என்ன ஆயிரும், மண்ணோடு மண்ணா போயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, உலகம் பண்புடையாளர்களாலேயே நிலை பெற்று இருக்கிறது, இல்லையெனில் இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி அழிந்து விடும். மாய்வது அப்படின்னா அழிவது. யாரால் இவ்வுலகம் நிலை பெற்று இருக்கிறது? பண்புடையாளர்களால். ஈஸியா இருக்குது இந்த அதிகாரம். ஓகேவா? அடுத்து அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். ஓகேவா? அறம் போலும் கூர்மையரேனும் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அறம் மாதிரி, அதாவது அறம்னா கத்தி, சரியா? கத்தி மாதிரி ரொம்ப ஷார்ப்பான மைண்ட் நம்மளுக்கு இருந்தாலுமே மரம் போல்வர், நம்ம வந்து மரம் மாதிரி தான். எப்ப? மக்கள் பண்பு இல்லாதப்ப. சரியா? எவ்வளவுதான் அறிவாளியா இருந்தாலும் மக்களுக்கான பண்பு, அதாவது அன்பு, இரக்கம் இதெல்லாம் இல்லாம இருந்து நம்ம எவ்வளோ பெரிய அறிவாளியா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு மரத்திற்கு ஒப்பானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. சரியா? அறம் போன்ற கூர்மையான அறிவு உடையவராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓரறிவு உடைய மரமாகவே கருதப்படுவர். ஓகே, அறம் அப்படின்னா வாளை கூர்மையாக்கும் கருவி. ஓகே, யார் மரமாக கருதப்படுவார்கள்? கூர்மையான அறிவு இருந்தும் மக்கள் பண்பு இல்லாதவர்கள். அடுத்து நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை. ஓகேவா? நண்பாற்றாராகி அப்படின்னா அதாவது நட்பு பாராட்ட முடியாத அளவுக்கு நம்மளுக்கு ஒருத்தவங்க தப்பு செஞ்சாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்களோட போய் சண்டை போட்டு நம்மளுடைய நல்ல பண்புகளை கெடுத்துக்கிடாம என்ன செய்யணும், பண்புடையாளர்களாவே நடந்துக்கணும். அதாவது திருவள்ளுவரை பொறுத்தவரை எவ்வளவு அடிச்சாலும் தாங்கணும், அவன் தான் நல்லவன். சரியா? சோ நம்மள வந்து எவ்வளோ திட்டுனாலும் நம்மளுக்கு எவ்வளோ தீங்கு செஞ்சாலும் நம்ம பொறுத்துக்கிட்டு அமைதியா போனோம் அப்படின்னா நாம தான் பண்புடையாளர்கள். ஓகேவா? ஆனா அது வந்து இந்த காலத்துக்கு சாத்தியப்படாது. அப்படி போனோம்னா நம்மள என்ன சொல்லிடுவாங்க, இளிச்சவாயின்னு சொல்லிடுவாங்க. சரியா? சோ பாருங்க, நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது இழிவான செயலாகும். நண்பு அப்படின்னா நட்பு, நயமில தீங்கு அல்லது இனிமையற்ற. ஓகே, கடை அப்படின்னா இழிவு. தீங்கு செய்தவர்களிடம் எவ்வாறு பழக வேண்டும்? பண்புடையாளர்களாய். அடுத்து, நகல்வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டு அன்று இருள். ஓகேவா? பகலும் பார்ப்பட்டு அன்று இருள் அப்படின்னா பகலுமே இருளாதான் இருக்குமா. யாருக்கு? எல்லாரு கூடயும் சந்தோஷமா பேசி பழக முடியாம அமைதியா தனியா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு. ஓகே, பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய இவ்வுலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும். நகல்வல்லர் அப்படின்னா சிரித்து மகிழ்பவர், மாயிரு ஞாலம் மிகப்பெரிய உலகம். யாருக்கு இவ்வுலகம் பகலிலும் இருளாக தோன்றும்? பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவர்க்கு. லாஸ்ட், பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. ஓகேவா? என்ன சொல்றாங்கன்னா, பண்பிலான் பெற்ற பெரும் செல்வம், ஒருத்தன்ட்ட வந்து மனிதனுக்கு தேவையான பண்பு இல்லாதப்ப அவன்கிட்ட எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் அது என்ன ஆயிருமா, ஒரு நல்ல பாலை வந்து கெட்டு போன பாத்திரத்துல ஊத்தி காய்ச்சினா என்ன ஆயிரும், அந்த பால் வந்து திரிஞ்சு போயிரும் இல்லையா? அதே மாதிரி அந்த செல்வம் வந்து திரிஞ்சு போயிரும், அதாவது வேஸ்ட் ஆயிரும், அதை வச்சு அடுத்து ஒண்ணுமே பண்ண முடியாம போயிரும் சொல்றாங்க. சரியா? பண்பில்லாதவன் பெற்ற பெரும் செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்தது போன்றது. திரிந்தற்று அப்படின்னா திரிந்தது போன்றது. பண்பில்லாதவன் பெற்ற பெரும் செல்வம் எதனை போன்றது? பாத்திரத்தின் தன்மையால் திரிந்த பாலை போன்றது. பால் நல்ல பால் தான், பாத்திரம் தான் தப்பு. ஓகேவா? அதே மாதிரி செல்வம்ங்கிறது நல்லதுதான், ஆனா அது போய் சேர்ந்த இடம் தான் தப்பு. ஏன்னா அவன் வந்து பண்பில்லாதவன், அவன்கிட்ட இருந்துட்டு என்ன செய்ய முடியாது, அந்த செல்வத்தால யாருக்குமே எந்த நன்மையும் கிடைக்காது. ஓகே, கீ பாயிண்ட்ஸ் பாத்துடலாமா? பண்புடைமை அப்படிங்கிற அந்த பண்பை நம்ம எப்படி ஈஸியா அடையலாம்? எல்லார்ட்டையும் என்ன செய்யணும், எளிமையா பழகணும். பண்புடையாளர்கள் எப்படி இருப்பாங்க? அன்பா இருப்பாங்க, உயர்குடியில பிறந்தவங்களா இருப்பாங்க. ஓகேவா? அவங்க வந்து பகைவர்கிட்ட என்ன செய்ய மாட்டாங்க, பண்பு கெட்டு நடந்துக்கிட மாட்டாங்க, நேர்மையா நடந்துக்கிடுவாங்க. உலகம் நிலை பெற்று இருக்கிறதுக்கு இவங்க தான் காரணமே. தீங்கு செய்தவர்களிடமும் என்ன செய்வாங்க, நல்லா பழகுவாங்க. மக்கள் அப்படின்னு நம்ம யாரை சொல்லணும்? பண்பினால் ஒத்திருத்தல். அதாவது மக்கள் பண்பு யார்கிட்ட இருக்கோ அவங்களதான் என்ன சொல்லணும், மனிதர்கள்னு சொல்லணும். பாக்குறதுக்கு மனுஷங்க மாதிரி இருக்காங்கிறதுக்காகலாம் யாரையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, மனுஷங்கன்னு ஏத்துக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாரு. நேர்மையையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவும் பண்பாளரை உலகம் போற்றும்.
யார மரம்னு சொல்றாரு? கூர்மையான அறிவு இருந்தும் மக்கள் பண்பு இல்லாதவர்களை. ஓகேவா? இந்த உலகம் வந்து பகல்லையும் இருட்டா தெரியும். யாருக்கு? பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு. ஓகேவா? லாஸ்டா பண்பில்லாதவன் பெற்ற பெரும் செல்வம் எதனை போன்றது? பாத்திரத்தின் தன்மையால் திரிந்த பாலை போன்றது. ஓகேவா? ஸோ ஈஸியான அதிகாரம் தான். அடுத்து நட்பு ஆராய்தல். நட்பு அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், ஃப்ரெண்ட்ஸ் தான். நம்ம ஃப்ரெண்ட்ஸை வந்து எப்படி வந்து ஆராய்ந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அப்படி நம்ம ஆராய்ந்து தேர்ந்தெடுக்காம கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப்ட போயிட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு லைஃப்ல என்னென்ன பிரச்சனை எல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நாடாது நட்டலின் கேடு இல்லை, நட்ட பின் வீடு இல்லை நட்பு ஆள்பவர்க்கு. ஓகேவா? நாடாது நட்டலின் கேடு இல்லை அப்படின்னா ஒருத்தவங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்காம அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆகுறதை விட மோசமான விஷயம், கேடான விஷயம் எதுவுமே இல்லை. அப்படி ஆனதுக்கு அப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஆராய்ந்து பாராமல் கொண்டிடும் தீய நட்பு அந்த நட்பிலிருந்து விடுபட முடியாத அளவுக்கு கேடுகளை உண்டாக்கும். நட்டல் அப்படின்னா நட்பு. ஆராய்ந்து பாராமல் கொண்டிடும் தீய நட்பினால் விளையும் கேடு எது? நட்பிலிருந்து விடுபட முடியாத கேடு. ஓகேவா? கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப்னு தெரிஞ்சுட்டு என்ன பண்ண முடியாது, அவ்வளவு ஈஸியா அவங்கள்ட்ட இருந்து வெளியே வர முடியாது. ஓகேவா? அதெல்லாம் வந்து ஒன் வே மாதிரி தான், உள்ள போயிட்டா போனதுதான். ஸோ எப்பவுமே ஒருத்தவங்களை நம்ம ஃப்ரெண்டுன்னு நினைக்கும் போது என்ன செய்யணும், அவங்களோட கேரக்டர் என்ன, அவங்க யாரு, அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுட்டு தான் பழகணும். சரியா? அதுதான் அடுத்து சொல்லியிருப்பாங்க. ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். ஓகேவா? ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் அப்படின்னா ஒருத்தவங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நல்லா ஆராய்ந்து தான் என்ன செய்யணும், அவங்களோட கேண்மை, அதாவது நட்பு பாராட்டணும். அப்படி இல்லை அப்படின்னா கடைமுறை தான் சாம் துயரம், அதாவது ஒருத்தங்கள் சாவு. ஓகேவா? கடைமுறை அப்படின்னா லாஸ்ட்ல ஒருத்தவங்க சாவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு துன்பத்தை கொடுக்கும். ஓகேவா? சாவுக்கு காரணமான துயரத்தை கொடுக்கும். எது? நம்ம ஆராய்ந்து பாராமல் தேர்ந்தெடுக்கும் நட்பு. ஓகே, திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்தி கொள்கிற நட்பு கடைசியாக ஒருவர் சாவுக்கு காரணமாகிற அளவுக்கு துயரத்தை உண்டாக்கிவிடும். கேண்மை அப்படின்னா நட்பு. ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்தி கொள்ளும் நட்பு எத்தகைய துன்பத்தை தரும்? சாவுக்கு காரணமாகிற அளவுக்கு துன்பத்தை தரும். ஓகே, அடுத்து பாருங்க. குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்தியாக்க நட்பு. ஓகேவா? ஒருத்தவங்கிட்ட போய் நம்ம ஃப்ரெண்டுன்னு பழகுறதுக்கு முன்னாடி நம்ம அவங்கள பத்தி என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? குணம். ஓகேவா? அவங்களுடைய குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்து குடிமை, அவங்களுடைய குடிப்பிறப்பு, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து குற்றம், அவங்க என்னெல்லாம் தப்பு செஞ்சவங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நாலாவதா குன்றா இனம், அவங்களுடைய குறையாத இயல்பு. அதாவது எந்த சுச்சுவேஷன்லயும் சிலர் வந்து சில பண்புகளை மாத்திக்கவே மாட்டாங்க, அது வந்து அவங்களுடைய பேஸ் கேரக்டரா இருக்கும். சில பேர் வந்து என்ன ஆனாலும் கோவமே பட மாட்டாங்க, அதுதான் வந்து குன்றா இயல்பு. சரியா? சோ இந்த மாதிரி ஒருத்தவங்களை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க கூட நம்ம என்ன செய்யணும், ஃப்ரெண்டா பழகணும்னு சொல்லியிருக்காங்க. குணம் என்ன, குடிப்பிறப்பு எத்தகையது, குற்றங்கள் யாவை, குறையாத இயல்புகள் எவை என்று அனைத்தையும் அறிந்தே ஒருவருடன் நட்பு கொள்ள வேண்டும்.
ஒருவரிடம் நட்பு கொள்ளும் முன்பு ஆராய வேண்டுவன யாவை? குணம், குடிப்பிறப்பு, குற்றங்கள் யாவை? குறையாத இயல்புகள். அடுத்து குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. ஓகேவா? கொடுத்தும் கொளல் வேண்டும் அப்படின்னா எதையாவது கொடுத்தாவது என்ன செஞ்சிடணும், நாம வந்து அவங்கள ஃப்ரெண்டா மாத்திக்கணும். யார் அப்படி மாத்திக்கணும்? குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானை. ஓகேவா? நல்ல குடியில பிறந்து ஒரு பிரச்சனை வந்தா அசிங்கமாயிருமேன்னு சொல்லிட்டு யார் வந்து தப்பான விஷயத்துக்கு போகாம கரெக்டா வாழ்றானோ அப்படிப்பட்டவனை எதையாவது கொடுத்தாவது என்ன செஞ்சிடணுமா, ஃப்ரெண்டா வச்சுக்கணுமா. சரியா? நல்ல குடியில் பிறந்து தன் மீது சொல்லப்படும் பழிக்கு அஞ்சுபவனின் நட்பை விலை கொடுத்தாவது கொள்ள வேண்டும். நானும் அப்படின்னா வெட்கம். யாருடைய நட்பை விலை கொடுத்தாவது பெற வேண்டும்? நல்ல குடியில் பிறந்து தன் மீது சொல்லப்படும் பழிக்கு அஞ்சுபவனின் நட்பை. ஓகேவா? அடுத்து அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். ஓகேவா? வல்லார் நட்பை வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சுக்கணும். யாரை வந்து திருவள்ளுவர் வல்லார்னு சொல்றாரு அப்படின்னா அழச்சொல்லி அல்லது இடித்து. நம்ம ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வச்சிருப்போம். அந்த ஃப்ரெண்டு வந்து நம்ம தப்பு செஞ்சா என்ன செய்யணும், இது தப்பு, இதை செய்யக்கூடாதுன்னு என்ன செய்யணும், நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணி நம்ம அதையும் தாண்டி தப்பு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லா திட்டி நம்மளை அழ வச்சாது நம்ம என்ன செஞ்சிடணும், அந்த தப்புல இருந்து திருத்திடணும். சரியா? அப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் திருவள்ளுவர் வல்லார் நட்புன்னு சொல்றாரு. அதை விட்டு விட்டு நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் ஓகே ஓகேன்னு கூடயே சிங்சாங் அடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணாலும் கரெக்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து நல்ல ஃப்ரெண்டு கிடையாது. சரியா? தவறு செய்கின்றவர் கண்ணீர் விடுமளவுக்கு கண்டித்து அறிவுரை வழங்கக்கூடிய ஆற்றலுடையவரின் நட்பையே தெளிவான நட்பாக எண்ண வேண்டும். ஆய்ந்து அப்படின்னா ஆராய்ந்து. எத்தகைய நட்பினை வல்லார் நட்பு என்று வள்ளுவர் கூறுகிறார்? தவறு செய்பவர் கண்ணீர் விடும் அளவுக்கு கண்டித்து அறிவுரை வழங்கக்கூடிய ஆற்றல் உடையவரின் நட்பு. ஆனா என்ன ஆயிரும் ரியாலிட்டியில, நம்ம போய் யாருக்கிட்டாயா வந்து இது தப்புப்பா இது செய்யாத அப்படின்னு சொன்னா என்ன ஆயிரும், நம்ம கூட ஃப்ரெண்ட்ஷிப்பே முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. ஓகேவா? அதான் நடக்கும் ரியாலிட்டியில. நம்ம தப்பு செய்யாதன்னு சொன்னா அந்த அளவுக்கு யாருமே திருத்திக்க மாட்டாங்க. அதை எதுக்கு நீ சொல்றேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, அவங்க கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. அடுத்து பாருங்க, கேட்டினும் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். ஓகேவா? கேட்டினும் உண்டு ஓர் உறுதி அப்படின்னா கெட்டதுலயே ஒரு நல்லதுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அதுதான். கெட்ட விஷயத்திலே ஒரு நல்ல விஷயம் இருக்கு. அது என்னதுன்னா கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கிளைஞரை அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸை. நம்ம ஃப்ரெண்ட்ஸை பத்தி நம்ம எப்ப நல்லா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அவங்களுடைய சுயரூபம் எப்ப தெரியும், நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வரும்போதுதான் தெரியும். ஓகேவா? நம்ம நல்லா இருக்கும் போது நம்ம கூட எல்லாரும் வருவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, சிரிப்பாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனா நம்ம லைஃப்ல ஒரு பிரச்சனைன்னு வரும் பாத்தீங்களா, அப்ப நம்ம கூட வந்து யார் நிக்கிறாங்களோ அவங்க தான் நம்மளுக்கு உண்மையான ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எல்லாருக்கும் பொருந்தும், ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் கிடையாது, உறவினர்களுக்கும் அதே தான். ஓகேவா? நம்ம நல்லா வாழும் போது, காசு பணத்தோட நல்லா வாழும் போது, நல்லா பேர் பெற்று வாழும் போது எல்லாரும் வருவாங்க, சாப்பிடுவாங்க, தங்குவாங்க, ஊர் சுத்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. பட் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் போட்டா ஒருத்தன் எடுப்பானா? எடுக்க மாட்டான். ஆஹா காசு கேட்டவனு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, ஆஹ் பிஸியா இருந்தேன், அப்படி இருந்தேன், இல்லை எனக்கே ஆயிரம் பிரச்சனைன்னு சொல்லிட்டு கதை கதையா பேசுவாங்க. ஓகேவா? ஸோ அதான் சொல்றாரு, கெட்டதுலயே ஒரு நல்ல விஷயம் இருக்கு. அந்த கெட்ட நேரத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், நம்மளுக்கு யார் உண்மையானவங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஒருவனுக்கு கெடுதல் உண்டாவதாலும் ஒரு வகை நன்மை உண்டு, அது நண்பரின் உறவை அளந்து அறியும் அளவுகோலாக விளங்குகிறது. கேடு அப்படின்னா துன்பம். நண்பர்களின் தன்மையை எந்த நேரத்தில் அறிந்து கொள்ளலாம்? துன்பம் வரும் நேரத்தில். அடுத்து ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். ஓகேவா? ஊதியம் என்பது ஒருவருக்கு, இங்க ஊதியம் அப்படின்னா நல்ல பலன்கள்னு நம்ம எடுத்துக்கலாம். சரியா? ஒருத்தனுக்கு எப்ப வந்து நல்ல விஷயம் நடக்கும், ஒருத்தனுக்கு எது வந்து நல்ல விஷயம் அப்படின்னா பேதையார் கேண்மை. பேதையார் அப்படின்னா அறிவற்றவர்கள். ஓகேவா? அறிவற்றவர்களின் ஃப்ரெண்ட்ஷிப்பை ஒருத்தன் எப்ப விட்டு ஒழிக்கிறானோ அதுதான் அவனுக்கு நல்லதை கொடுக்கும். சரியா? ஒருவனுக்கு ஊதியமாவது யாதென்றால் அறிவற்றவர்களோடு அறியாமல் கொண்ட நட்பினை அவரை பற்றி தெரிந்த அப்பொழுதிலேயே விட்டுவிடல் வேண்டும். ஓகே, பேதையார் அப்படின்னா அறிவற்றவர். ஒருவருக்கு ஊதியமாவது எது? அறிவற்றவர்களோடு கொண்ட நட்பினை கைவிடுவது. அடுத்து உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொல்லற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. ஓகேவா? உள்ளற்க உள்ளம் சிறுகுவ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுக்கு ஒரு கஷ்டமான விஷயம் நடந்துருச்சுன்னா நம்ம என்ன செய்யக்கூடாது, திரும்ப திரும்ப அதையே நினைச்சு பார்த்து நினைச்சு பார்த்து கவலைப்பட்டுட்டே உட்காந்துருக்க கூடாது. ஓகேவா? ஆனா நம்ம மனசு வந்து எப்பவுமே அதான் பண்ணும். நம்மளுக்கு ஆயிரம் நல்ல விஷயம் நடக்கும், அதெல்லாம் விட்டுட்டு நம்ம எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல அசிங்கப்பட்டிருப்போம், அவமானப்பட்டிருப்போம். என்ன செய்யும் நம்ம மனசு திரும்ப திரும்ப அதையே போட்டு போட்டு காட்டும், அன்னைக்கு இப்படி ஆயிடுச்சே, அன்னைக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாரு, அப்படி திரும்ப திரும்ப அதை நினைச்சு பார்த்துட்டே இருக்கக்கூடாது. அப்படி நினைச்சு பார்த்தோம்னா நம்மளுடைய ஊக்கம் தான் குறைந்து போகும், நமக்கு கஷ்டம் தான் வரும். என்ன செய்யணும், அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்தப்ப நம்மள ஒருத்தன் விட்டுட்டு போயிருப்பான் இல்லையா, ஃப்ரெண்டுன்னு கூடயே இருந்துட்டு ஒரு பிரச்சனையில விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னா அவனை பத்தியும் நினைக்க கூடாதுங்கிறாரு. ஓகேவா? நம்மளுக்கு கஷ்டமான சுச்சுவேஷனையும் திரும்ப திரும்ப நினைச்சு பார்க்க கூடாது. அதே மாதிரி பிரச்சனையப்ப நம்ம விட்டுட்டு போனோம்னா என்ன செய்யக்கூடாது, நினைச்சே பார்க்க கூடாது அப்படிங்கிறாரு. பாருங்க, ஊக்கம் குறைவதற்கு காரணமான செயல்களை எண்ணாமல் இருக்க வேண்டும். அதுபோல துன்பம் வந்த போது கைவிடுகின்றவர்களின் நட்பை நினைத்து பார்க்காமலே இருந்துவிட வேண்டும். அல்லல் அப்படின்னா துன்பம். எத்தகைய நட்பினை நினைத்து பார்க்காமல் இருந்துவிட வேண்டும்? துன்பம் வந்த காலத்தில் கைவிடுகின்றவர்களின் நட்பை. ஓகே, அடுத்து கொடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். உள்ளம் சுடும் அப்படின்னு என்ன அர்த்தம்? மனசு வலிக்கும். எப்ப? அடுங்காலை உள்ளினும் அப்படின்னா சாகும்போது நினைச்சா கூட மனசு வலிக்கும். எதை நினைக்கும் போது?
கொடுங்காலை கைவிடுவார் கேண்மை. நம்ம கஷ்டப்பட்டப்ப எவன் வந்து நம்ம கூடயே இருப்பான்னு நினைச்சோமோ அவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அது நம்ம சாகும்போது நினைச்சா கூட என்ன செய்யுமா? மனசை கஷ்டப்படுத்துமா. ஓகேவா? உண்மைதானே? நாம் கெட்டு போன காலத்தில் நம்மை கைவிட்டு விலகி போனவரின் நட்பை பற்றி சாகிற காலத்தில் நினைத்தாலும் நம் உள்ளம் வேதனையால் எரியும். ஓகே, எத்தகைய நட்பினை சாகும் காலத்தில் நினைத்தாலும் வேதனை தரும்? கெட்டு போன காலத்தில் விட்டு சென்ற நட்பை. ஓகே, லாஸ்ட் குறள். மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்று ஈத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. ஓகேவா? மருவுக மாசற்றார் கேண்மை அப்படின்னா, மருவுக அப்படின்னா நம்ம வந்து ஏத்துக்கணும். எதை வந்து மாசற்றார் கேண்மை, எவன் வந்து மாசு இல்லாமல், மாசு அப்படின்னா குற்றம், சரியா? எவன் வந்து நல்லவனோ அவனுடைய நட்பை தான் நம்ம ஏத்துக்கணும். ஒன்று ஈத்தும் ஒரு உக அப்படின்னா உன்னை கொடுத்தாவது விட்டுறணும். எதை விட்டுறணும்? ஒப்பிலார் நட்பு. ஓகேவா? மனசுல எவன் வந்து குற்றம் உடையவனா இருக்கானோ அவனுடைய நட்பை வந்து ஒரு விஷயத்த கொடுத்தாவது விட்டுறணும். ஓகேவா? மேல ஒரு குறள் என்ன சொல்லியிருந்தாரு? ஒருத்தவங்க நல்லவங்க அப்படின்னா பழி சொல்லுக்கு அஞ்சுறவங்க, நல்ல குடியில பிறந்தவங்க அப்படின்னா அவங்களுடைய நட்பை வந்து ஒண்ணு கொடுத்தாவது ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இங்க என்ன சொல்லியிருக்காரு? ஒருத்தன் கெட்டவன் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எதையாவது ஒண்ணு கொடுத்தாவது அவன் நட்பை கை விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? மனதில் மாசு இல்லாதவர்களையே நண்பர்களாய் பெற வேண்டும். மாசு உள்ளவர்களின் நட்பை விலை கொடுத்தாவது விலக்கிவிட வேண்டும். ஓகே, மாசுனா குற்றம். எத்தகையோரின் நட்பை ஒன்றை கொடுத்தாவது விலக்கிவிட வேண்டும்? மனதில் குற்றம் உள்ளவர்களின் நட்பை. ஓகே, கீ பாயிண்ட்ஸ் பார்த்துடலாம். தீய நட்பு கிட்ட நம்ம ஃபர்ஸ்ட் பழகக்கூடாது. சப்போஸ் பழகிட்டா என்ன ஆயிரும்? அந்த நட்பிலிருந்து வெளியே வர முடியாத அளவுக்கு துன்பம் வரும். சரியா? அடுத்து ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்தி கொள்ளும் நட்பு என்ன செய்யும்? சாகிறதுக்கு காரணமான துன்பத்தை கொடுக்கும். ஓகே, ஒருவரிடம் நட்பு கொள்ளும் முன்பு நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும்? அவங்களுடைய குணம், குடிப்பிறப்பு, அவங்க என்னென்ன குற்றங்கள் பண்ணியிருக்காங்க, அவங்களின் குறையாத இயல்புகள். ஓகேவா? விலை கொடுத்தாவது என்ன செஞ்சுக்கணும்? நல்ல குடியில் பிறந்து தன் மீது சொல்லப்படும் பழிக்கு அஞ்சுபவனின் நட்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி விலை கொடுத்தாவது என்ன செஞ்சிடணும்? மனதில் குற்றம் உள்ளவர்களின் நட்பை விலக்கி விட வேண்டும். சரியா? அடுத்து வல்லார் நட்புன்னு வள்ளுவர் எதை சொல்றாரு? தவறு செய்கின்றவர் கண்ணீர் விடும் அளவுக்கு கண்டித்து அறிவுரை வழங்கக்கூடிய ஆற்றல் உடையவரின் நட்பு தான் என்னது? வல்லார் நட்பு. சரியா? அடுத்து துன்பம் வரும் நேரத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? நம்மளுடைய நண்பர்களின் தன்மையை தெரிஞ்சுக்கலாம். சரியா? அடுத்து ஒருவனுக்கு ஊதியம் அல்லது ஒருவனுக்கு நல்ல விஷயம் அப்படிங்கிறது என்னது? அறிவற்றவர்களோடு அவன் கொண்ட நட்பினை கைவிடுவது. ஓகேவா? அடுத்து துன்பம் வந்த காலத்தில் கைவிடுகின்றவர்களின் நட்பை என்ன செய்யக்கூடாது? நினைச்சே பார்க்க கூடாது. நினைச்சு பார்த்தா நம்மளுக்கு மண்டை வலி தான் வரும். சரியா? அடுத்து சாகிற காலத்திலும் வேதனை தருவது எது? கெட்டு போன காலத்தில் அப்படின்னா நம்ம கஷ்டப்படுற காலத்தில் நம்மளை விட்டுட்டு போனவங்களையும் நட்பை என்ன செய்யக்கூடாது? சாகும்போதுன்னு கூட நினைக்க கூடாது. நினைச்சா என்ன ஆயிரும்? மனசு கஷ்டம் தான் படும். ஓகே, ஸோ அவ்வளோதான். ரெண்டு அதிகாரங்களும் முடிச்சாச்சு. கண்டிப்பாக ஈஸியாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.